எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள ஒரு வீடியோ வந்து டயபெட்டிக் சம்பந்தமான வீடியோ, நீரிழிவு நோயை பற்றி தான், சர்க்கரை நோயை பற்றி தான். உலகமெங்கும் இருக்கக்கூடிய சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு இனிப்பான செய்தி. காலையில வெறும் வயிற்றுல குறையக்கூடிய சர்க்கரை வந்து அன்றைய நாள் பொழுதும் கட்டுப்பாட்டில் இருக்குங்கிறது வந்து ஒரு அரிய கண்டுபிடிப்பு. தற்காலிகமாக அனைத்து மருத்துவர்களும் அதை தான் சொல்றாங்க. சரி, இந்த வெறும் வயிற்றில் இருக்கக்கூடிய சர்க்கரையை எப்படி நம்ம கட்டுப்படுத்துறது, அதுதான் இப்ப முக்கியமான கேள்வி. காலையில வெறும் வயிறுனா ஏறக்குறைய 12 மணி நேரம் வந்து பட்டினி கிடந்த அந்த வயிறு வந்து காலையில வந்து சர்க்கரை வந்து கணிசமான அளவில் குறைந்திருக்கணும். அதாவது ஃபாஸ்டிங் சுகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சர்க்கரையினுடைய அளவு வந்து குறைந்தபட்சம், மிக குறைந்தபட்சம் 60 மில்லிகிராம் கீழே வரக்கூடாது. வந்துட்டதுன்னா முதல்ல பாதிக்கிறது வந்து இதயம் பாதிக்கும், ஹார்ட் அட்டாக் வரும். விடிகாலத்தில் 4 to 6 தான் ஹார்ட் அட்டாக் வரும். ஏன்னா அதனுடைய டைம் அது, பயாலஜிக்கல் கிளாக் பிரகாரம் அதனுடைய டைம் அது. அந்த டைம்ல தான் ஹார்ட் அட்டாக் வரும், 4 to 5. அதனால இந்த விடியற்காலை சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டில் இருக்கணும்னா மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா 80க்கு கீழே வரக்கூடாது. சர்க்கரை நோயாளிகளுக்கு 100க்கு கீழே வரக்கூடாது. இது ஒண்ணு. இரண்டாவது என்னன்னா காலையில வெறும் வயிற்று சர்க்கரையை குறைக்கணும். அதே டைம்ல சர்க்கரையும் அதிகப்படுத்தி குறைக்கணும். இதுதான் மிக முக்கியமானது. சர்க்கரை காலையில வந்து வெறும் வயிற்றுல வந்து நீங்க சர்க்கரை அளவு பார்க்கும்போது அந்த மெக்கானிசம் வந்து நிதானமா இருக்கும். நிதானமா இருக்குன்னா கட் ஆஃப் ஆயிருக்கும். இன்சுலின்ல இருந்து மற்ற குடல்ல இருந்து அந்த குடல் உறிஞ்சிகள்ல இருந்து எல்லாமே கட் ஆஃப் ஆயிருக்கும். வயிற்றுல ஒண்ணுமே இல்லை. அப்ப நீங்க என்ன செய்யணும்னா ஒரு காஃபியோ டீயோ குடிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை குடிக்கணும். இப்போ 200 மில்லிகிராம் பால் இருந்ததுன்னா 40 மில்லிகிராம் சர்க்கரை அதுல இருக்கும். 200 லிட்டர், அதாவது 1 லிட்டருங்கிறத விட 200 மில்லி லிட்டர்ல வந்து உங்களுக்கு வந்து சர்க்கரை அளவு வந்து 40 மில்லிகிராம் இருக்கும். அதாவது ஒரு டெசிலிட்டருக்கு 40 மில்லிகிராம் சர்க்கரை இருக்கு. இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த 200, அதாவது ஆவின் பால் 200 மில்லி இருக்கு அப்படின்னா, நீங்கள் சுத்தமான பால், நான் சொல்றது சுத்தமான பால், ஆவின் பாலில் வந்து சுத்தமான பால், அதில் வந்து கொழுப்பு நீக்கப்படாத பாலெல்லாம் இருக்கு, கொஞ்சம் கெட்டியான பாலாக இருக்கும். அதில் வந்து 200 மில்லி நீங்கள் எடுத்துட்டு அதை சூடு பண்ணி 100 மில்லி ஆக்கணும். 100 மில்லி ஆக்கும்போது அந்த முழுமையான அந்த அதில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பும் எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு 40 மில்லிகிராம் அதில் சர்க்கரை இருக்கு. அந்த 40 மில்லிகிராம் சர்க்கரையை முதலில் நீங்க உடலுக்கு கொடுக்கணும். காலையில வெறும் வயிற்றுல முதல்ல அதுதான் உடலுக்கு கொடுக்கணும். தண்ணி அருந்து விட்டு குடிநீர் குடிச்சிட்டு அப்புறம் கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்கும்போது 40 மில்லிகிராம் அதில் சர்க்கரை உயரும். அந்த 40 மில்லிகிராம் சர்க்கரையை ஜீரணிக்கக்கூடிய அளவுக்கு உங்க உடல் இருக்கணும். அதுவும் ஜீரணிக்க முடியல, அதுலயும் சர்க்கரை உங்களுக்கு ஜாஸ்தியாகுதுன்னா சிவியர் கண்டிஷன், அது சர்க்கரை வியாதியில சிவியர் கண்டிஷன். இப்போ புதிதாக ஒரு சர்க்கரை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதற்கு முன்னால வந்து சுகர் ஃப்ரீ அப்படிங்கிறது நேச்சுரா, அப்புறம் அதுலயே வந்து நிறைய இருக்கு. டயாபிளிஸ்ன்னு ஒரு சர்க்கரை வருது, அது வந்து வெள்ளை சர்க்கரை மாதிரியே இருக்கு. இதெல்லாம் விலை அதிகமானது. கூடுமான வரைக்கும் செயற்கை இனிப்புகள் அனைத்துமே விலை அதிகமானது தான். அதுலயும் இந்த அஸ்பர்டாம்னு ஒன்று வரும், சுகர் ஃப்ரீலேயே வந்து கெமிக்கல் போட்டதும் வருது. இது வந்து இயற்கை மூலிகை நிறைந்த ஒரு சர்க்கரை இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க, லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பாக வந்து உலகத்திலேயே இந்தியாவில் முதல்ல இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் கண்டுபிடிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து இந்த மிஸ்டர் கோல்டுன்னு ஒரு ஆயில் வருது. அந்த மிஸ்டர் கோல்டு ஆயில் கம்பெனிக்காரங்க தான் இதை லான்ச் பண்றாங்க. பிப்ரவரியில் இந்த சர்க்கரை வந்து லான்ச் ஆகுது. பிப்ரவரியில தான் எல்லா கடைகளுக்கும் சப்ளை ஆகுது. எனக்கு வந்து ஒரு பேக்கெட் கிடைச்சது. அதில் ஒரு கிலோ வரைக்கும் எனக்கு கிடைச்சது. ஏன்னா அந்த ஆயில் கம்பெனியில் வந்து ஒரு பெட்டிக்கு ஒரு பேக்கெட் வச்சு அனுப்புறாங்க. அந்த அந்த கடைக்காரங்க கிட்ட இருந்து நான் இந்த சுகரை ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுனால எனக்கு அந்த கடைக்காரங்க 20 நாளைக்கு முன்னால் கொடுத்துட்டாங்க. நான் பல விதமாக இதை டெஸ்ட் பண்ணி இது உறுதிப்படுத்தின பிறகுதான் உங்களோட இந்த வீடியோவை நான் பகிர்ந்துக்கிறேன். எல்லாருக்குமான சர்க்கரை நோயாளிகளுக்கு உண்டான எல்லாருக்குமான ஒரு அற்புதமான அருமருந்து இந்த சர்க்கரை தான். இந்த சர்க்கரை சில மூலிகைகளையும் கலந்து அவங்க தயார் பண்ணிருக்காங்க. என்ன மூலிகைங்கிறத அந்த அட்டையிலேயே சொல்லியிருக்காங்க. சாதா வெள்ளை சர்க்கரையை விட நல்ல இனிப்பா இருக்கு.
காலையில நல்ல ஒரு பெரிய பெரிய டீஸ்பூன், நல்ல டீஸ்பூன்லேயே பெரிய டீஸ்பூன், அதுல வந்து 100 மில்லிகிராம் காபி அல்லது டீ, அதுல இந்த சர்க்கரையை போட்டு நீங்க சாப்பிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் பசியே எடுக்கிறது இல்லை, நல்லா அடங்கிடுது. இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு அதிக பசி எடுத்து காலையில வந்து வெறும் வயிற்றுல கை கால்லாம் நடுக்க வரும், அதெல்லாம் அறவே இதுல டிராப் ஆகுது. அதுதான் மிக மிக அதிசயமான ஒரு சர்க்கரைன்னே சொல்லலாம். இது வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. அது மட்டும் இது செய்யல, இது என்ன செய்யுதுன்னா செல்லுக்குள்ளார அந்த சர்க்கரையை அனுப்புது. ஏற்கனவே நான் சொல்ற மாதிரி 200 மில்லிகிராம் பாலை வந்து 200 மில்லி பாலை வந்து நீங்க சுண்ட வச்சீங்கன்னா 40 மில்லிகிராம் ஒரு டெசிலிட்டருக்கு சர்க்கரை இருக்கு. அந்த நமக்கு தேவையானது வந்து ஒரு டெசிலிட்டருக்கு வந்து 60 மில்லிகிராம் இருந்ததை குறைந்தபட்சம். ஏற்கனவே 60 இருக்கும், இதோட 40 வரும்போது 100, அதோட அந்த சர்க்கரையும் சேரும்போது ஏறக்குறைய 150 180 வரைக்கும் சர்க்கரை அதில் பாடியில ஏறும். அந்த ஏற சர்க்கரை முழுமையா செல்களுக்கு உள்ளார போகுது. அதுதான் மிக மிக ஆச்சரியம். யூரின்ல போயிட்டா டயர்டு வரும். இதுதான் இந்த சிம்டம் நீங்க தெரிஞ்சுக்கணும். யூரின்ல போயிடுச்சுன்னா டயர்டு வரும். செல்லுக்குள்ளார போயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து செல்லுக்குள்ளார போயிடுச்சுன்னா சர்க்கரை ஏறாது, பட் உடல் தெம்பா இருக்கும். செல்லுக்குள்ளாரையும் போகல, யூரின்லயும் வரலன்னா அந்த சர்க்கரை தான் ரத்தத்துல தேங்கக்கூடிய அந்த சர்க்கரை. அது மிக ஆபத்தானது. அதுதான் சர்க்கரை நோயை வரவழைக்கக்கூடியது. இந்த சர்க்கரை என்ன செய்யுதுன்னா இருக்கிற அந்த சர்க்கரையும் வந்து உடலுக்குள்ளார செல்களுக்குள்ளார அனுப்புது. இன்சுலின் செக்ரேட் ஆகுது. நான் 20 வருடமாக இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கேன். எளிமையா குணப்படுத்துறேன். நீங்க அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவுகள்லயே நான் குணப்படுத்திட்டு இருக்கேன். இருந்தும் ஒருத்தர் கூட இதை நம்பல. என்னை நம்பினவங்கெல்லாம் இப்ப குணமாயிட்டு வராங்க. நிறைய பேர் குணமாயிட்டாங்க. குணமானதுனால அந்த அந்த ஆராய்ச்சியெல்லாம் நான் இதை பண்ணி தான் சொல்றேன். இப்ப நான் செய்யக்கூடிய இந்த ஆராய்ச்சியோ இந்த உணவு முறைகளோ வந்து உலகத்துல எந்த மருத்துவரும் விஞ்ஞானிகளும் இன்று வரை கண்டுபிடிக்கப்படலை. இந்த சர்க்கரை என்ன செய்யுதுன்னா இன்சுலின் வந்து செக்ரேட் பண்ணுது. இந்த சர்க்கரைக்கு அங்கீகாரம் கொடுத்தது வந்து ICMR, அதாவது Indian medical council research centre கொடுத்துருக்குறாங்க. இது நல்ல சர்க்கரை, சர்க்கரை வந்து சர்க்கரை ஏறதில்லைன்னு அவங்க சர்டிபிகேட் கொடுத்துருக்குறாங்க. இந்திய மருத்துவ கவுன்சில் கொடுத்துருக்குறாங்க. நான் இதை வந்து பெரிதுபடுத்தி பேசல. அந்த கம்பெனிக்காரங்க யாருன்னு எனக்கு தெரியாது. நல்லது எங்க இருந்தாலும் மக்களோட பகிர்ந்துக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். பார்க்குறவங்க தயவு செய்து இதை நீங்கள் கடைபிடிங்க. பெரிய கடைகளில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் இன்னும் லான்ச் பண்ணல. லான்ச் பண்ணிடுவாங்க. குக் கிராமத்துலலாம் வர்றது சந்தேகம் தான். பட் நகரங்கள்ல இது நிறைய கிடைக்கும். நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம், அமேசான் போட்டீங்கன்னா கூட இதை வாங்கிக்கலாம். பிப்ரவரியிலேருந்து இதை லான்ச் பண்ணுறாங்க. எல்லா மருந்து கடைகள்லையும் எல்லா மளிகை கடைகள்லையும் பெரிய ஷாப்பிங் மால்லையும் இது கிடைக்கும். அதனுடைய அந்த போட்டோவை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த சர்க்கரையினுடைய பொசிஷனையே காமிக்கிறேன். அந்த பேக்கெட்டினுடைய கவரே ரொம்ப அற்புதமாக இருக்கும். முன்னால் வந்து அதுக்கு வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் சுகர்னு போட்டிருக்கான்.
என்னென்ன அதில் வந்து கலந்துருக்குங்கிறதையும் பின்புறம் குறிப்பிட்டிருக்கிறான். என்னென்ன மூலிகைகள் கலந்துருக்குதுங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறான். உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது. சர்க்கரை நோயாளிக்கு மிக அற்புதமான அருமருந்து. இந்த சர்க்கரையினுடைய பெயர் வந்து டெய்லி. ஏற்கனவே இந்த கம்பெனிக்காரங்க குலாஸ்ன்னு சொல்லி ஒரு நாட்டு சர்க்கரை வெளியிட்டிருக்காங்க. பட் நாட்டு சர்க்கரையில் வந்து 93% சர்க்கரை இருக்கு. அது ஏறுதா இல்லையாங்கிறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் அதில் ஏறுது, அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதில் கொஞ்சம் சர்க்கரை ஏறுது. பட் வெள்ளை சர்க்கரை மாதிரி இல்லை, அது ஒரு டேஸ்ட். சர்க்கரை கொஞ்சம் ஏறுது, பட் நல்லாவே ஏறுது. அதில் நான் பார்த்துட்டேன், செக் பண்ணிட்டேன். பட் இந்த சர்க்கரையில் சர்க்கரை ஏறுறதில்ல, கம்ப்ளீட் நில்லாயிடுது. நான் சொன்ன மாதிரி ஒரு 200 மில்லி பாலை 100 மில்லியா சுண்ட வச்சு டீ அல்லது காபி போட்டு சாப்பிட்டு ஒரு டீஸ்பூன், நல்ல பெரிய டீஸ்பூன்ல ஃபுல் சர்க்கரை போட்டு சாப்பிட்டாலும் கூட நெல்லுக்கு கீழே தான் வருது. ஏறக்குறைய 140 130 கூட மேலே ஏறுறதில்லை. இது நார்மலாகவே இருக்கு உங்களுக்கு. அற்புதமான ஒரு அடுத்த வேளை உணவுலையும் இது ஏறுறதில்லை. காலையில கட்டுப்படுத்தும் போது அந்த கண்டினியூட்டியா உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. அதனுடைய கண்டினியூட்டி அன்னைக்கு நாள் பூரா சர்க்கரை ஏறுறதில்ல. பல டெஸ்ட் நான் பண்ணிட்டேன். குறிப்பாக ஜிடிடியும் நான் பண்ணிட்டேன். இதை ஒரு 4 ஸ்பூன் 3 ஸ்பூன் சாப்பிட்டு ஜிடிடியும் நான் பண்ணிட்டேன். சர்க்கரை ஏறுறதில்ல. உங்களுக்கு நான் இந்த சர்க்கரையை வந்து பரிந்துரைக்கிறேன், அவ்வளோதான். பட் கம்பெனிக்காரங்களுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த நீரிழிவு நோய் பற்றி நான் வீடியோ போடுறதுனால இதை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த சர்க்கரையுடைய அட்டைப்படத்தை பாருங்க. டெய்லியும் சுகர் அதுக்கு பேர். அருமையாக இருக்கு, அட்டைப்படமே அருமையாக இருக்கு பாருங்க பாக்ஸு. இது வந்து பெரிய எண்ணெய் கடைகளில் இப்போ கிடைக்கலாம். ஏன்னா அவங்க எண்ணெய் பாக்ஸாக விற்கும்போது ஒரு பாக்ஸுக்கு ஒரு பேக்கெட் போட்டு கொடுக்குறாங்க. அதில் சும்மா லான்ச் பண்ணுறதுக்காக கொடுக்குறாங்க. இதனுடைய விலை வந்து மிக குறைவான விலை தான். டயாபிளிஸுங்கிற சுகர் வந்து 350 ரூபா ஒரு கிலோ. இது வெறும் 130 ரூபா தான். அது அரை கிலோ 150 ரூபா. பட் இது அரை கிலோ வந்து 65 ரூபா தான். இதனுடைய எம்ஆர்பி விலையே 65 ரூபா தான் பாரு கீழே குறிப்பிட்டிருக்காங்க அந்த இடத்துல. கண்டிப்பாக நீங்க இதை அருந்தலாம், தைரியமாக அருந்தலாம். இனிப்போட உங்களுடைய காலை நேரத்தை துவக்கலாம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். பார்க்குறவங்க வந்து அந்த கம்பெனிக்காரங்களுக்கு நீங்க ஆதரவு கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களை நீங்க குணப்படுத்திக்கிறதுக்கு ஒரு அற்புதமான அருமருந்து இந்த டெய்லிங்கிற சுகர். இது வந்து மிஸ்டர் கோல்டு கம்பெனிக்காரங்க வெளியிடுறாங்க. ஒரு ஆயில் கம்பெனிக்காரங்க வெளியிடுறாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு குலாஸ் வந்துருக்குது. பட் அதெல்லாம் நான் வந்து பரிந்துரைக்க அதை நான் அதை பார்க்கல. பட் இது வந்து சர்க்கரை நல்லா டிராப் ஆகுது. நான் 20 நாளாக பல விதத்தில் செக் பண்ணி கேசரி எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நல்ல ரிசல்ட், ஃபர்ஸ்ட் கிளாஸ் ரிசல்ட் தெரியுது. பட் அவங்க போட்டிருக்கிறது வந்து அந்த ஸ்வீட்ல வந்து இந்த மாதிரி எல்லாம் போட்டு நீங்க சாப்பிடலாம்னு சொல்லிக்கிறாங்க. ஸ்வீட் சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் வந்து இனிப்பை தொட முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு வரப்பிரசாதம். ஆனால் இதுலயே நீங்க ஒரு அரை கிலோ ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சர்க்கரை ஏறும், அதுக்கு நான் உத்தரவாதம் இல்லை. அந்த அளவுக்கு நீங்க போகக்கூடாது. ஒரு 50 கிராம் ஒரு கேசரி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 30 கிராம் அல்லது 50 கிராம் வரைக்கும் கேசரி சாப்பிட்டால் இதுல ஏறுறதில்லை, அவ்வளவுதான். மற்றபடி அதுக்கு மேல, அதாவது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. பட் இது மட்டுமே சர்க்கரை வியாதியை குணமாக்குன்னு நான் பரிந்துரைக்க போறதில்லை. பட் காலை வெறும் வயிற்றிலிருந்து சர்க்கரை அளவை குறைச்சிட்டு கரெக்டாக அது ரிசல்ட் காண்பிக்கும் போது அன்றைய பொழுது முழுக்க சர்க்கரை அளவு ஏறுவதில்லை. மற்றபடி டயட்ல கண்ட்ரோல் பண்றதெல்லாம் என்னோட வீடியோ, பழைய வீடியோ பாருங்க. தொடர்ச்சியாக நான் வீடியோ போடுறேன், பார்த்து பலனடையுங்க. எல்லோரும் இந்த சர்க்கரை நோயிலிருந்து விடுதலை ஆகணும்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு சந்திப்போம். வணக்கம்.